எப்படிங்க?
மயக்கம் இந்த மௌனத்தில் மணி மாளிகை தான்.
கற்பனையில் கவிதையிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, காதலுக்கே வரும்
தேவதை போலே நீ ஆட கார்களோ விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட.
கைவளையோ மைவிழியோ வந்த ஓமையிலே உள்ளம் கேட்டு நடந்து வர பள்ளி மலை வள்ளியை பன்னடங்கள் உண்மை.
கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையெல்லாம் ஒரு பெண்மையினி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உயிர் போனாலும்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
கலையரசி, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இன்பமாகவே இருக்க வேண்டும்.
என்னங்க? ஆமாங்க.
அமைதி அமைதி, முன்ன உட்காந்து பேசாதீங்கம்மா, மைக் இருக்கு. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பொதுமக்களை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கம். இன்று இரவு நம்முடைய புனிதமான மேடையில் நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தின் தலைப்பு நீதி என் பக்கம், நீதி என் பக்கம் என்னும் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொண்டு அக்னியை சாட்சியாக வைத்து திருமணம் என்று ஒன்று நடந்து இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்றார் நம்முடைய தாய். எதற்காக பெற்றெடுக்கின்றாள்? தனக்கென்று ஒரு மகன் தேவை, தனக்கென்று ஒரு வாரிசு தேவை, தன் இறந்த பிறகு கொல்லி போடுவதற்கு ஒரு பிள்ளை தேவை என்று நம்மை பெற்றெடுக்கின்றாள். நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி உலகத்தில் பல சாதனைகள் படைக்க வேண்டும், அவன் அப்படி வாழ்கின்றானே, நாம் எப்படி வாழ்ந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மனிதனுக்கு தன்னம்பிக்கை தேவை. அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை ஒருவர் ஒருவருக்கும் இருந்தால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக நிலைநாட்டி வாழ்ந்து காட்டலாம். நம்முடைய மனித வாழ்வில் உண்மை பிறந்தான் வாழ்ந்தான் என்பதை விட ஒரு மனிதன் மண்ணில் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் மண்ணுக்கு பெருமை. அப்படிப்பட்ட இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் ஸ்ரீமத் ராமானுஜம் தெய்வ தேத்திரமாய் விளங்கக்கூடிய இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திய இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திய நம்முடைய எம்மன்பாளையம் கிராமத்தில் வாழ்ந்து வருகின்ற கர்ணம் மணியம் நாட்டாண்மை பெருதனம் ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், வார்டு நம்பர், கவுன்சிலர், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம், கிராம பொதுமக்கள், தர்ம கர்த்தாக்கள், நம்முடைய விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி நம்முடைய கிராம பணமாக ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். இன்னும் எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணியும் பழைய பேருந்து நிலையம் எங்கள் நாடக agent V Siva Ammu, V Siva Ammu மற்றும் இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கலை உள்ளம் படைத்து கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்த பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்முடைய எம்மன் பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் பி பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பி அருணாச்சலம் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே வெங்கடேசன் அவர்கள், இன்னும் R M Shanmugam, R Murugan, K Govindasamy, K R Murugan மற்றும் மகேஷ் இன்னும் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
என்னங்க?
எனக்கே உடல் அயற்சியாக இருக்கிறது, சற்று நேரம் ஓய்வு எடுக்கலாமே.
அப்படியா? சரி வாங்க அமருங்க.
கலையரசி, நாம் இருவரும் காதலிப்பது உங்க வீட்டுக்கு தெரியுமா?
என்னங்க? எங்க வீட்டுக்கா? எங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச கோவம் வந்து அடுத்த பாருங்க.
உன்னுடைய அண்ணன் கோபக்காரனா?
அவரை ரொம்ப கோபக்காரி.
கலையரசி, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கணும், புரிகின்றதா?
என்னங்க? அப்படியா? புரிந்து கொண்டேங்க.
நீ கவலைப்பட வேண்டாம். நானும் என் தந்தைய சத்தியத்தை நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி நாட்டு மக்களை அறிய முறை பிரகாரம் திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன்.
சரிங்க.
சற்று நேரம் ஓய்வெடுக்கலாமே.
நானும் என் தங்கை தேடிக்கொண்டு வருகின்றேன். எங்கதான் சென்றிருப்பாள்? ஒருவேளை அந்த ரூம் சென்றிருப்பாளா? சரி, இன்னும் சடுரும் சென்று பார்க்கலாம். அம்மா,
யாரு? ஐயோ அண்ணா,
அண்ணன் சொன்னது என்னுடைய தங்கை சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகின்றேன். என் முகத்தில் வைக்க வேண்டாம் நீ.
அண்ணா, நீங்கள் போக வேண்டாம் அண்ணா. வீணாக கோபம் கொள்ள வேண்டாம் அண்ணா. நடந்த உண்மை என்னவென்று தெரிந்தால் உங்களுக்கு கோபமே வராது அண்ணா. நீங்களா வேலை தேடி சென்று விட்டீர்கள். வீட்டில் சமைப்பதற்கு தண்ணியே இல்லை அண்ணா. நீரோடு சென்று தண்ணீர் கொண்டு வரலாம் என்று சென்றேன் அண்ணா. நான் போகும் பொழுது ஒரு கருத்த முகமுடி என்னை பிடித்தது.
ஐயோ,
அந்த பாவி என்னை கற்பழிக்க முயற்சிக்கும் பொழுது இந்நாட்டு இளவரசர் தான் ஓடி வந்து என் கற்பையும் உயிரையும்
பிறகுமா
நல்லா பெருமையா சொல்லு.
காப்பாற்றினார். இவர் இந்நாட்டு இளவரசர் அண்ணா.
தங்க கலையரசி, அவர் யாரும் தவறாக நான் பேசிவிட்டேன் அம்மா.
சொல்லுங்க அண்ணா. ஆமா அண்ணா.
நான் சின்ன மணிக்கு அவர் புறப்படுமா?
சரி வாருங்கள் அண்ணா.
ஆமா, இவர் யாரு?
என் உடன் பிறந்த அண்ணங்க மச்சான்.
அவருடைய பேர் வருங்கால அதேதான்.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் யாரும் தெரியாமல் தவறாக பேசிவிட்டேன். மனதார மன்னித்து விடுங்கள்.
அப்படியா? உடைய பெயர் கலைச்செல்வன்.
கலைச்செல்வன்,
உடைய மனதில் என்ன நினைக்கிறாய் எனக்கு புரியும்.
நான் யார்? சாதாரண ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். இவன் யார்? நாடாள பிறந்தவன், நாட்டின் இளவரசன், கோபத்திற்கு முடிய கலசம். நாமளோ சாதாரண குப்பை விடுத்து விட்டாயா? காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது, காதலுக்கு ஜாதி மதம் என்பது கிடையாது. உன்னுடைய தங்கையை காதலிப்பது உண்மை. இருந்தாலும் உன்னுடைய மனதில் என்ன நினைக்கிறதா எனக்கு புரிந்துவிட்டது. நம்முடைய தங்கையை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டு இந்நாட்டு இளவரசர் கைவிட்டு விடுவார் என்று நினைக்கின்றார். அந்த எண்ணம் ஒருபொழுதும் உங்களுக்கு வரக்கூடாது. இப்பொழுது நீதிமன்றத்துக்கு சென்று என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி நாட்டு மக்கள் அறிய முறை பிரகாரம் திருமணம் ஏற்பாடு செய்யும். அப்படி என் மீது உங்கள் இருவருக்கும் நம்பிக்கை இல்லை என்றால் பின்தொடர்ந்து வாருங்கள் நீதிமன்றம்.
சரிங்க
இன்னும் நம்முடைய சாலையின் ஒரு கிராமத்தை சேர்ந்த மாட்டு டாக்டர் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் லோகு லோகு என்று சொல்லக்கூடிய டாக்டர் அவர்கள் லோகநாதனா. இன்னும் சாலையனூர் கிராமத்தை சேர்ந்த இன்னும் மாட்டு டாக்டர் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் லோகநாதன் என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தை பாராட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னாருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்னும் சாலையனூர் கிராமத்தை சேர்ந்த கார்மேகம் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் கார்மேகம் என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
தங்கா கலையரசி, நான் சொல்ல வார்த்தை கேளம்மா, அவரை மறந்து விடம்மா.
அண்ணா. என்னண்ணா என்னது, அவரை நான் மறக்க வேண்டுமா அண்ணா?
ஆமா தங்கச்சி.
அவர் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்து அவரை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டேன் அண்ணா. இப்போது அவரை மறக்க சொன்னால் என்னால் எப்படி என்ன முடியும்? இல்லை, அவரை என்னால் மறக்க முடியாது.
தங்கா கலையரசி, அவர் யார் அம்மா? இந்த நாடபுர அரசன்.
ஆமா,
நம்ம யார் தங்கச்சி? ஒரு சத ஏழை கொடுத்து பிறந்தவர்கள்.
ஆதலால்
அப்படி இருக்கின்ற போது உனக்கும் அவருக்கும் பொருத்தமே கிடையாது தங்கச்சி. அண்ணன் நான் சொல்ல மாதிரி மறந்து விடம்மா.
அண்ணா, உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது. அவரை என்னால் மறக்க முடியாது.
தங்கா கலையரசி, நம்முடைய தாத்தன் இறந்த பிறகு உனக்கு தாய்க்கு தாயகம் தந்தைக்கு தந்தை வளர்த்த அண்ணன் நான் சொன்னேன் அம்மா, மறந்து விடம்மா.
அண்ணா, நான் வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. அண்ணா சொல்லுங்க அண்ணா.
தங்கா கலையரசி, இதே நம்முடைய தாத்தா இருந்திருந்தால் நம்ம இருவருக்கும் இப்படி நிலைமை வந்திருக்கும். அம்மா தங்கச்சி, வேண்டாம், மறந்து விடமா அவரை.
அண்ணா, உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது. ஒருபோதும் அவரை என்னால் மறக்க முடியாது.